Good evening friends. இன்றைக்கி வீடியோவில் நம்ம இடியாப்பம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சாஃப்டாக சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இப்போது நம்ம இடியாப்பம் மாவு கடையில் வாங்கினாலும் ஓகே தான், இல்லைன்னா நம்மளே ரெடி பண்ணாலும் ஓகே தான். வரும் வீடியோவில் நான் போடுறேன் உங்களுக்கு இடியாப்பம் மாவு ரெடி பண்ணுறது. இப்போ வந்துட்டு நம்ம நல்லா சூடான கொதிக்கிற தண்ணி ஊற்றி தான் மாவு கிளறணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் அதுதான். உங்களுக்கு தேவையான சால்ட்டு போட்டுட்டு மாவில் நல்லா ஸ்டவ்வில் மறுபடியும் ஸ்டவ் ஆன்லேயே தான் இருக்கணும். தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி நல்லா மாவு எல்லா மாவுலேயும் படுற மாதிரி அப்சர்வ் பண்ணிக்கிற மாதிரி ஊற்றி கலரி வச்சிடணும். கரெக்டாக பார்த்து கலரிக்கோங்க. அது வந்து அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஃபுல்லாக வந்து நல்லா எல்லா மாவுலையும் படுற மாதிரி பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த புழுங்கல் அரிசி பச்சரிசி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நான் போட்டு செஞ்சுருக்கிறதுனால கொஞ்சம் கலர் டல்லாக இருக்கும். நீங்கள் வெறும் பச்சரிசி மாவில் செஞ்சீங்க அப்படின்னா நல்லா ஒயிட் கலரில் கிடைக்கும் உங்களுக்கு. நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் கையால் நல்லா உருட்டி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். நம்ம புட்டு அந்த இடியாப்ப குழாயில் கொள்கிற மாதிரி. இப்போ வந்துட்டு ஒரு இட்லி குண்டான் ஸ்டவ்வில் வச்சுட்டு தண்ணி ஒரு 2 சொம்பு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு என்ன நல்லா தாராளமாக வச்சுக்கோங்க. தண்ணி ரெண்டு சொம்பு ஊற்றுறேன் நான். தண்ணி நல்லா ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் தான் இடியாப்பம் வந்து நம்ம வைக்கணும். அதில் தட்டில் பிழிஞ்சி ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்துட்டு நம்ம இடியாப்பம் பிழியறதுக்கு இந்த மாதிரி உங்கள் வீட்டில் என்ன மாதிரி இருக்குதுன்னு பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த சன்னமாக இருக்கிற பொடியாக இருக்கிற ஹோல்ஸ் இருக்கிற தட்டு போட்டுக்கோங்க. இப்போ அதில் ஒரு பொட்டு எண்ணெய் தேய்ச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம கிளறி பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவு போட்டு ஃபில் பண்ணிவிட்டு தட்டுலேயும் அதே மாதிரி இட்லி தட்டுலேயும் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. இடியாப்பம் செய்யும்போது நீங்கள் மோஸ்ட்லி தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா மணமாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிடும்போது. நீங்கள் இட்லி அரிசி மாவுலேயோ இல்லைனா வந்து வெறும் பச்சரிசி மாவுலேயோ செஞ்சீங்க அப்படின்னா அது நல்லா பூ போல் வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். இப்போ நல்லா ஸ்டீம் வந்துடுச்சு. நம்ம வந்து 5 மினிட்ஸ் வச்சு எடுத்தால் போதும், அது இடியாப்பம் ஆகிடும். அடுத்த தட்டு வச்சிடலாம். ஃபஸ்ட்டு தட்டு வந்து உங்களுக்கு 5 மினிட்ஸில் ஆகிடும். ஒன்று ஒன்று பிழி இன்னொரு தட்டு ரெடி பண்ணி பிழியும் போதே ஆகிடும். பாருங்கள், சூப்பராக இடியாப்பம் இஷ்டு ரெடி ஆயிடுச்சு. இஷ்டுவோட வீடியோ வந்து இதிலே லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க.
வியூவர்ஸ், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.